ஒரு பக்கத்துல அண்ணாமலை இருக்கிறார், ஒரு பக்கத்துல நயினார் இருக்கிறார். அவங்களுக்கு ப்ராப்ளம் சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு அதை வந்து டேஷ் பண்ணிட்டாங்க. நேற்று ரெண்டு பேரோட ஸ்பீச்சுமே நேற்று தெரிஞ்சிருக்கும். சச்சின் சேவாக் ஓப்பனிங் மாதிரி ஒருத்தர் சேவாக் மாதிரி அடிக்கிறார், ஒருத்தர் சச்சின் மாதிரி அடிக்கிறாரு.
பாருங்க, அரசியல் தேடி இருந்தவங்களுக்கு அரசியல் மெசேஜ் போயிருக்கு. அண்ட் அரசியல் தேடி இருந்தவங்க பாஜகவிலும் இல்லை, அதிமுகவிலும் இல்லை. தேடி இருந்தவங்க எல்லாரும் இப்ப ஆளும் கூட்டணியோட ஆதரவாளர்கள் தான்.
சாமானியர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் டெல்லியிலிருந்து நமக்கு சேகர் அவர்கள் இணைந்திருக்கிறார். நிறைய கேள்விகள் இருக்கு. அனைத்து கேள்விகளும் முருகன் மாநாடை ஒட்டி தான் இன்னைக்கு. இது முருகன் மாநாடு ஸ்பெஷல் அப்படிதான் நம்ம சொல்லலாம். சார், நான் உங்கள்கிட்ட கேள்வியை போடுறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு ஃபேக்டை மட்டும் சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன் சார். நேத்தி முருகன் மாநாடு லைவ், அதாவது மதுரை அந்த கிரவுண்ட்ல அஞ்சு லட்சம் பேர் சேர்ந்து கந்தசஷ்டி கவசம் பாடியிருக்காங்க. அதை தவிர ஆன்லைன், that is இந்த லைவ் டிவி எல்லாம் சேர்த்து மொத்தமாக ஒரு கோடி பேர் இந்த கந்தசஷ்டி கவசத்தை அந்த நேரத்தை லைவ்ல பாடியிருக்காங்க. இது வந்து ரெக்கார்ட். ஃபேக்ட் வந்து அவங்க என்ன எதிர்பார்த்தாலும் அது நடந்துரும் நினைக்கிறேன். அந்த வேர்ல்ட் ரெக்கார்ட் வந்து ட்ரை பண்ணாங்க, அது நிச்சயமா அவங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு நினைக்கிறேன். இது தமிழகத்துக்கு மிகவும் புதுசு அப்படின்னு தான் நினைக்கிறேன். தமிழகத்துக்கு முன்னாடி நிறைய மாநாடுகள் நடந்திருக்கு. பட் ஹிந்து சார்பாகவும் இந்துக்களுக்காகவும் இவ்வளவு பெரிய மாநாடு நடந்து அவங்க அவங்க கந்தசஷ்டி கவசத்தை பண்ணி கிரவுண்ட்ல அஞ்சு லட்சம் பேரு, லைவ்ல ஒரு கோடி பேர் வந்து இது பண்ணிருக்காங்க அப்படின்ற போது ரொம்ப பெரிய விஷயம். சார், நேத்து நீங்க மாநாடை பாத்தீங்களா? டெல்லி வட்டாரம் என்ன சொல்கிறது? சுட சுட காலையிலேயே உட்கார்ந்துருக்கோம் இன்னைக்கு. What is the news from Delhi sir?
வணக்கம். நேத்திக்கு முழுவதும் பாத்தீங்கன்னா நீங்க கூறுவது போல மதுரை மட்டும் இல்ல, முழு தமிழகம், அதை தவிர்த்து ஆல் இந்தியா லெவல்ல கூட பாத்தீங்கன்னா பல பேர் இதை டிவியில பார்த்திருந்தாங்க. நீங்க கூறுவது போல எங்க பார்த்தாலும் முருகனோட மகிமை, அதாவது ஒரு பக்தியோட ஒரு அலை மாதிரி எனக்கு பட்டுது. அரசியல் அப்புறம் வருவோம். ஆனா முதல் விஷயம் என்ன கேட்டீங்கன்னா பக்தி ஒரு அதுல கலந்துட்டாங்க அவ்வளவு பேர் அந்த முருக பக்தியில தான் கலந்துட்டாங்க. மேடையில இருந்தவங்க, கீழே கூட்டத்துல வந்தவங்க. இதுல வந்து இதுக்கு கம்பேரபிளா ஏதாவது இருக்குதா என்ன கேட்டீங்க வச்சுக்கோங்க. அகில இந்திய லெவல்ல அந்த மாதிரி கம்பேரிசன் ஒன்றும் கிடையாது. ஏன்னா நீங்க சொல்ற பிகர்ஸ் அஞ்சு லட்சங்கிறீங்க, அதுக்கு மேல வேற பல லட்சக்கணக்கான மக்கள் கலந்துட்டாங்கன்னா இதுக்கு ஒரு கம்பேர் பண்ற மாதிரி ஒண்ணு இல்லை. அதே நேரத்தில் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா இந்த பிள்ளையார் சதுர்த்தி போது மகாராஷ்டிரால இருக்கிற பூனா பெருநகர்ல அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு லேக்ஸ் ஆஃப் பீப்புள் வந்து இந்த கணபதி அதர்வ அதை சொல்லுவாங்க. அது அது அதை ரொம்ப பிராக்டிஸ் பண்ணி பல பேர் வந்து சொல்லுவாங்க இந்த பிள்ளையார் சதுர்த்தி ஒட்டி. ஏன்னா மகாராஷ்டிரால பாத்தீங்கன்னா அதை ஒன்பது நாளும் கொண்டாடுவாங்க பிள்ளையார் சதுர்த்தி. சதுர்த்தியிலேருந்து ஆரம்பித்து சதுர்தசி வரை அங்கே இந்த மாதிரி கூட்டம் இருக்கும். அங்க பல இடங்கள்ல நடக்கும். அதுல முக்கியமா வந்து தகுடு சேட் கோயில் வாசல்ல இருக்கும். அதே மாதிரி இன்னொரு பேரலல் உங்களுக்கு சொல்றேன், பல இடங்கள்ல ஹனுமான் சாலிசாவும் இந்த மாதிரி பல கூட்டத்துல பண்ணிருக்காங்க. ஆனா இவ்வளவு லட்சம் பேரு ஒரே நேரத்துல ஒரே திடல்ல பண்ணிருக்காங்கன்னா அந்த மாதிரி கிடையாது. சோ இது ஆல்ரெடி வரலாறு படைத்து நம்பர் ஒன். நம்பர் டூ, இதுல என்ன ரொம்ப ஆச்சரிய விஷயம் பாருங்க. இதை வந்து பல பேர் தேர்தலோட ஒட்டி பார்ப்பாங்க, இல்ல இதுல அரசியல் இருக்குதும்பாங்க. ஆனா மத அடிப்படையில பல அரசியல் நடந்துட்டு இருக்கு. அந்த மத அடிப்படையில அரசியல் கூட்டங்களும் நடந்துகிட்டு இருக்கு. கிறிஸ்டியன் ஃபாதர்ஸோட கூட்டமா இருக்கட்டும், இல்ல இமாம்களோட கூட்டமா இருக்கட்டும், இல்ல பல சர்ச்சில் தேர்தலுக்கு முன்பாக சண்டே பிரேயர்ல மெசேஜ் கொடுப்பாங்க, இந்த குறிப்பிட்ட கேண்டிடேட்டுக்கு ஓட்டு போடுங்க. பர்டிகுலர்லி கேரளத்துல அதிகமா இருக்கும், நம்ம தென் மாவட்டங்களிலும் இதெல்லாம் அதிகமா இருக்கும். அதனால அரசியல் மதம் இது கலந்து இருக்குது அப்படின்னு அந்த குற்றச்சாட்டுக்கு அதை வந்து தனிப்பட்டு இதை ஒண்டி பார்க்க முடியாது. ரெண்டு. மூன்றாவது என்ன விஷயம் பாருங்க, இதுதான் நான் சொல்ல விரும்புறேன். அதாவது சுயமரியாதை இயக்கம்னு ஒண்ணு ஆரம்பிச்சிச்சுங்க, பெரியார் தலைமையில ஒண்ணு வந்தது. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஆரம்பிச்சிருக்கிறது அடுத்த சுயமரியாதை இயக்கம். ஆனா யாரோட சுயமரியாதைனா இந்துக்களோட சுயமரியாதை, தமிழ் மக்களோட சுயமரியாதை. ஏன்னா தமிழ் மக்களுக்கும் ஆன்மீகம் சம்பந்தம் இல்லாத மாதிரி ஒரு ஒரு நெரேட்டிவ் போயிட்டு இருக்கு பாருங்க. அந்த நெரேட்டிவ்க்கு இது பிரேக்கு. ஆன்மீகம் ரொம்ப கலந்த நாடு Tamilnadu. Tamilnadu டில் இருக்கிற ஓரொரு கோவிலா இருக்கட்டும், ஒரு கல்லா இருக்கட்டும், அதுக்கு தனி ஆன்மீகம் இருக்குது. அதை நேற்றுக்கு நிரூபிச்சாச்சு. ஒரு நான்காவது விஷயம் என்ன நாகராஜ், என்னன்னா இதுல நீங்க சொன்னீங்க எந்த விதமான அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஹெல்ப் கிடையாது. ஆனா ஒழுங்கமாக வந்து பக்தியோட வந்து அங்க சாமி எல்லாம் ஆறுபடை வீடுகளை தரிசனம் செஞ்சுட்டு அந்த அந்த ஆறு தீர்மானங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சு இதுல வர டிசிப்ளின் பாருங்க, இது தனிப்பட்ட டிசிப்ளின். இந்த டிசிப்ளினுக்கு பின்னணிலையும் பக்தி இருக்குது. ஏன்னா பக்தி இல்லைன்னா இந்த டிசிப்ளின் வராது. எங்க போலீஸ் கிடையாது. நீங்க பாத்தீங்க அந்த டோல் கேட் கிட்டே நிப்பிட்டா நிப்பாட்டிட்டாங்க வண்டிகள் எல்லாம். எல்லாரும் நடந்து வந்தாங்க அமைதியா வந்து இவ்வளவு பேர் ஒன்னா சேர்ந்து ஒரு இன்சிடென்ட் கிடையாது, ஒரு இது கிடையாது. ஒன்னு ரெண்டு ரோடு ஹைவேல சம்பவம் இருக்கலாம், ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு இதாயிடுச்சுன்னு, அது வேற விஷயம். அது எப்
இல்ல அது கூட நடக்கல சார், எதுவுமே ரிப்போர்ட் ஆகல, எதுவுமே ரிப்போர்ட் ஆகல சார், இது வரையும் எதுவும் ரிப்போர்ட் ஆகல.
இல்ல இல்ல அதாவது நான் என்ன சொல்ல வரேன், எல்லாம் அங்க வண்டி மோதிச்சு அங்க இதாச்சுன்னு சொல்லலாம், இல்ல சில பேருக்கு உடம்பு சரியாம போச்சு, அது வேற விஷயம். ஆனா எந்த விதமான சர்க்காரி பந்தோபஸ்து இல்லாம, அரசு தரப்புல ஒண்ணு இல்லாம, பல தடைகளை மீறி பாருங்க, பஸ் சர்வீஸ் சரியில்லை, சில இதை கேன்சல் பண்ணணும், இப்படி இப்படி எல்லாம் என்னெல்லாமோ திட்டம் போட்டுட்டே இருந்தாங்க. ஆனா இதுல இருந்து ஒரு பெரிய மெசேஜ் போயிடுது. இந்த மெசேஜ் வந்து குன்றம் காக்க கோவில் காக்க ஒன்று இல்லை, இது இந்துக்களோட சுயமரியாதையை காக்கிறதுக்கான நேற்றுக்கு ஒரு ஒரு நான் சொல்வேன் இத ஒரு பெரிய கால். இது இது ஒரு போர்க்கொடி கூட சொல்லக்கூடாது. ஏன்னா ஆன்மீகத்துக்கு போர்க்கொடிக்கு சம்பந்தம் இல்லை, இது போர்க்கொடி இல்லை, இது ஒரு மெசேஜ். ஆனா கூடவே என்ன ஒண்ணு பாத்தீங்கன்னா மேடையில ரெண்டு விஷயம் ரொம்ப அற்புதமா இருந்தது. ஒண்ணு, இப்ப Tamilnadu ல புதுசா இயங்கிட்டு இருக்கிற அதிமுக பாஜக கூட்டணி அந்த மேடை மேல பாத்தீங்கன்னா எல்லா தலைவர்களும் இருப்பது. அதை தவிர்த்து ரெண்டு பேரோட நீங்க தலைவர்களோட இதை ஒண்டி எடுத்துக்கோங்க, சொற்பொழிவை. ஒண்ணு நம்ம அண்ணாமலையோட இதை எடுத்துக்கோங்க, நயினார் நாகேந்திரன் எடுத்துக்கோங்க. ரெண்டும் வேற வேற ஸ்டைல்ல பேசினாங்க. ஆனா இம்பாக்ட் ரெண்டு பேரும் வெவ்வேற கொடுத்தாங்க. ஆனா பர்பஸ் ஒண்ணு. அண்ணாமலை எல்லாத்தையும் எடுத்து சொன்னாரு, இந்த மாநாடு ஏன் தேவை, இந்த மாநாடு பின்னணி என்ன, முன்னணி என்ன, Tamilnadu ல என்ன நடந்துட்டு இருக்கு, ஏன் இந்த மாதிரி இந்துக்களுக்கு எதிர்த்து ஏன் இந்த மாதிரி ஒரு அரசியல் இத்தனை ஆண்டு காலமா போயிட்டு இருக்கு. ஏன் ஹிந்துன்னு சொல்லிக்க ஏன் வெக்கப்படுறாங்க? ஏன் திருநீர் பூசுறதுக்கு வெக்கப்படுறாங்க? திருநீர் பூசிட்டு தலைவர்கள் ஏன் அழிக்கிறாங்க? இந்த பல விஷயங்கள்லாம் அவர் ஒரு விதமா சொன்னார். அதே நேரத்துல நம்ம நயினார் பேசும்போது பாத்தீங்கன்னா அப்படியே பக்தியிலேயே அப்படியே ஒரு பக்கம் கொண்டு போயிட்டார் அவர். கடைசியில மருதமலை முருகையா பாட்டுல வந்து முடிச்சிட்டாரு. நான் ரெண்டு பேரோட ஸ்பீச் பார்க்கும் பொழுது மக்கள்ல என்ன இம்பாக்ட் இருக்குன்னு கிரௌட் இம்பாக்ட் பார்த்தேன். அதாவது பாருங்க, ரஜினிகாந்த் சொன்னாரு ஆன்மீக அரசியல்னாரு.
ஆமா
ஏதோ ஒரு காரணத்துக்கு அவரால் முன்னாடி போக முடியல. என்ன கேட்டீங்கன்னா தலைவர்கள் ஒரு நல்ல ஒழுங்கமான அரசியல் செய்யணும்னா அது ஆன்மீக அரசியல் தான். ஊழலை ஒழிக்கிறதுக்கு ஒரு ஒரு இது ஒரு கமிட்மெண்ட் இருக்கணும்னா அது ஆன்மீக அரசியல். நீங்க சாமி கும்பிடுறீங்களோ அது வேற விஷயம். ஆன்மீக அல்லாத அரசியல் அது காந்தியடிகளே சொன்னாரு, அது டேஞ்சரஸ்னாரு. Religion without politics, without spiritual principles, அது டேஞ்சரஸ்ன்னு சொன்னார் காந்திஜி சொன்னார். இதனால நேற்றுக்கு நடந்த இது பாத்தீங்கன்னா Tamilnadu க்கு ஒரு திருப்பு தரப்போகுது. உடனே அடுத்த கேள்வி கூடாது, அப்ப கூட்டணி ஜெயிச்சிருமா, இது பூரா ஸ்வீப் ஆயிடுமா, எவ்வளவு சீட்டு வரும்? அது வந்து பாத்தீங்கன்னா அதை நம்ம லோயர் பண்றோம் பாருங்க. மெயினா என்னன்னா விழிப்புணர்ச்சி கலப்பிடுச்சு. இந்த விழிப்புணர்ச்சி தேவை. அண்ட் கோவில்ல கவர்மெண்ட் கண்ட்ரோல்ல இருக்கிற பிரச்சனைகள் அது அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏன்னா பாருங்க, எல்லாம் எதுவுமே யா ஒரு சர்ச்சோ மாஸ்கோ யாரும் கவர்மெண்ட் கண்ட்ரோல் கிடையாது. ஆனா பல கோவில்கள் நம்ம Tamilnadu ல குறிப்பிட்ட பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர் காலத்துல இருந்து இருந்துட்டு இருக்கு. அதனால என்ன நடக்கிறது, கோவிலுக்காக வர உண்டியில விழுறது, சாமி தரிசனத்துக்கு பணம் கட்ட வேண்டியது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இருக்கு பாருங்க. இது அவர் நயினாரும் சொன்னாரு, அண்ணாமலையும் சொன்னாரு இந்த மேட்டர். இதெல்லாம் பாத்தீங்கன்னா மக்கள் மதுரையில இருந்து ஒரு கட்டாயமாக ஒரு மெசேஜ் எடுத்துட்டு போயிருக்கார் நாகராஜ்.
சார், கொஞ்சம் முன்னாடி மாநாடு கொஞ்சம் முன்னாடி போவோம் போவோம் சார். திமுக பண்ண தடைகள் பத்தி நிறைய பேசிட்டோம் நம்ம. அது வெற்றி மாநாடு வந்து மக்கள் சக்திக்கு முன்னாடி அரசியல் சக்தி ஒண்ணும் இல்லைன்னு திருப்பியும் வந்து மக்கள் சக்தியோட முருக சக்திக்கு முன்னாடி அரசியல் சக்தி ஒண்ணும் இல்லைன்றது திருப்பி நேற்று ப்ரூவ் ஆயிடுச்சு. நான் வந்து நம்ம அதாவது என்டிஏ கூட்டணி வழியா பாக்குறேன். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வருவாங்களா, இவங்களால வர முடியுமா, கூப்பிட்டு இருக்காங்களே மதிச்சு வருவாங்களா அப்படின்னு பல கேள்வி கேட்டும்போது சனிக்கிழமை அன்று மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் வந்து வாழ்த்து சொல்றார் மாநாடுக்கு. அதுவே ஒரு பெரிய புதுசா இருக்கு. இது இது முன்னாடி நடந்த கூட்டணியில இருந்தபோது அதெல்லாம் நடந்தது கிடையாது. நேற்று சரி வாழ்த்து சொன்னா போதுமா, யாரா வருவாங்களான்னு கேட்டபோது அவருடைய ஐந்து முக்கிய சகாக்களை அனுப்பிச்சு வைக்கிறார். All senior leaders from Madurai எல்லாருமே வந்திருந்தாங்க. ஒரே மேடையில் அதிமுக பாஜக கூட்டணி அரசியலுக்கு அப்பாற்பட்டு ஒரே மேடையில் அந்த அதை அதை என்ன சொல்லு இன்வைட் பண்ணது கர்டசின்னு சொல்லுவாங்கல்ல சார், அதுக்கு வந்திருக்காங்க. இது என்ன இது என்ன மாதிரி அரசியல் மெசேஜ் சொல்லு? ஒரு பக்கத்துல அண்ணாமலை இருக்கிறார், ஒரு பக்கத்துல நயினார் இருக்கிறார். அவங்களுக்கு ப்ராப்ளம் சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு அதை வந்து டேஷ் பண்ணிட்டாங்க நேற்று. ரெண்டு பேரோட ஸ்பீச்சுமே நேற்று தெரிஞ்சிருக்கும். சச்சின் சேவாக் ஓப்பனிங் மாதிரி ஒருத்தர் சேவாக் மாதிரி அடிக்கிறாரு, ஒருத்தர் சச்சின் மாதிரி அடிக்கிறாரு, அவங்க ஆடிட்டு போறாங்க. சரி, அதிமுக யாரும் வரல அப்படின்னு சொல்லி அதை வச்சு பிரச்சனை பண்ணலாம்னு பார்த்தா அதிமுக முக்கியமா ஒரு அஞ்சு மினிஸ்டர் வந்து உட்காந்துட்டாங்க. இது அரசியல் ரீதியாக என்ன மாதிரி மெசேஜ் சொல்லுது?
பாருங்க, அரசியல் தேடி இருந்தவங்களுக்கு அரசியல் மெசேஜ் போயிருக்கு. அண்ட் அரசியல் தேடி இருந்தவங்க பாஜகவிலும் இல்லை, அதிமுகவிலும் இல்லை. தேடி இருந்தவங்க எல்லாரும் இப்போ ஆளும் கூட்டணியோட ஆதரவாளர்கள் தான். அவங்க தான் பார்த்தாங்க இது அலையன்ஸ் ஒர்க்கா, இது அலையன்ஸோட டெஸ்டா என்ன கேட்டீங்கன்னா அலையன்ஸ் டெஸ்ட் இல்லை. ஆனா அதே நேரத்தில் அலையன்ஸ் பாஸ். அதாவது இது ஒன்றும் பரீட்சை இல்லை. இபிஎஸ்க்கோ இல்லை அதிமுக தலைவர்களுக்கோ கலந்துட்டாதான் அது ஒரு இது, கலந்துக்கலைன்னா அந்த மேட்டரே இல்லை இது. ஆனா இந்துக்களோட பிரச்சனைகள் இருக்குது பாருங்க, தொடர்ந்து கோவில் Message, அந்த மெசேஜுக்கு அதிமுக தலைமைக்கு வேற மாற்று கருத்து கிடையாதுங்கிறத நிரூபிச்சிருச்சு.
Message, clear cut message.
ஏன்னா இதுவரையில் என்ன நேரேட்டிவ் பாருங்க, அதிமுகவுக்கு பாஜக கை கொடுத்த பிறகு சிறுபான்மையார் ஓட்டை பத்தி தான் கவலை, இந்துக்கள் ஓட்டை பத்தி கவலை இல்லை, அதனால இந்துக்களோட இதுல சேர முடியாது. என்ன கேட்டீங்கன்னா முதல் முறையாக இந்துக்கு அதாவது அரசியல் இதுல செய்தது யார்? பழனியில் நடந்த மாநாடு தான் முதல் அரசியல் மாநாடு. ஏன்னா நீங்க வந்து சனாதன தர்மத்தை இல்லாத போலாத சொல்லிட்டு டேமேஜ் ஆன பிறகு அது டேமேஜ் கண்ட்ரோல் எக்ஸசைஸ் பழனியில நீங்க பண்ணீங்க. ஒரு அதாவது என்ன இல்ல இல்ல நாங்க இந்து மதத்தை எதிர்த்து இல்லை, இந்து மதத்தை எதிர்த்து இல்ல கொஸ்டின்ல அது பண்ணீங்க, அது ஆபிஷியலா பண்ணீங்க, ஒரு கான்ஃபரன்ஸ் மாதிரி பண்ணீங்க. ஆனா அங்க அந்த இடத்துல மிஸ்ஸிங் எலிமெண்ட் பக்தி, எல்லாம் ஆபிஷியல் அரேஞ்ச்மெண்ட்ஸ். அரசோட நீங்க இதை வச்சுட்டு எல்லாம் கூட்டம் சேர்க்கறது பெருசு இல்லை. ஆனா இங்கே வந்தது சாதாரண மக்கள். நான் சொல்வேன் மேடையோட மேல கீழே இருந்தவங்க தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் இதுல.